அண்ணே, வீட்டுக்கு போகிறது ஆஃபீஸில் இருந்து தான் போலண்ணே.
ஏன்?
சும்மா எப்போ பார்த்தாலும் லைட் ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணு, ஃபேன் ஆஃப் பண்ணுன்றாங்க.
ஆமா ஆமாப்பா, அது ஏன்னா சரிதான்.
ம்.
ஆனா இப்ப ஆபீஸுக்கு வர முடியாது நீங்க. ஏன்னா அப்படிதான் தமிழ்நாடு அரசு உங்களை உட்கார வச்சிருக்கு. இன்னைக்கு காலையில நீங்க பேப்பரே பார்க்கலையா?
ஏன்? இல்லைண்ணா, பார்த்தேன். ஆனால் வந்து
அதை பார்த்துருக்க மாட்டீங்க, ஏதாவது சினிமா செய்தி பார்த்துருப்பீங்க. என்ன அறிவிச்சிருக்குன்னா, மின் கட்டண உயர்வு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி மக்கள் மேல மறுபடியும் போட்டிருக்கிறாங்க.
ஓ!
இந்த குண்டு என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது மாதிரி மின் கட்டணம் உயர்த்தினாங்க. அப்ப தமிழ்நாடு அரசு வந்து ஒரே ஒரு முறை பொறுத்துக்கோங்க, இந்த மின் கட்டண உயர்வு வராது, நாங்க தமிழ் மக்களை பாத்துக்கிறோம்னு எல்லாம் பேசணும்.
ஆமாம். ம்.
அதே ம-, திமுக ஆட்சி இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, மீண்டும் இன்னைக்கு காலையில அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புல ஒரு கேள்வி கொடுத்துருக்கு, தெரியுமா உங்களுக்கு?
தெரியலீங்களேண்ணா.
இந்த மின் கட்டண உயர்வுங்கிறது ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்திட்டோம்னு ஜூலை பதினஞ்சு அன்னைக்கு சொல்றாங்க. ஏன்டா ஜூலை பதினஞ்சு சொல்றீங்க, அதை நேத்து கூட சொல்றீங்கன்னா, இல்ல இல்ல ஜூலை பத்து வந்து இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துச்சுல்ல, அதுக்கு முன்னாடி சொன்னா அது வாக்கு சதவீதத்தை பாதிக்கும், அதனால அன்னைக்கெல்லாம் சொல்லாம விட்டுட்டு ஒன்னாம் தேதி வாங்கின மார்க்கை நம்ம இந்த ப்ராக்ரஸ் போர்டு பசங்க கொண்டு வருவாங்கல்ல கையிட்டு வந்து முன்னாடி, அந்த மாதிரி ஒன்னாம் தேதி வாங்கின மார்க்கை பதினஞ்சாம் தேதி வந்து தமிழ்நாடு அரசு இந்த குண்டை போட்டிருக்குது.
ஆமாம். ம் ம்.
அதனால முன்னாடி மாதிரி நீங்க மின்சாரத்தை பயன்படுத்தினா அலுவலகத்துக்கு வந்துடலாம், இல்ல எங்கேயா போயிடலாம், இல்ல எல்லா இடத்துக்கும் இது பொருந்தும். ஏன்னா இந்த முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, முன்னாடி என்னன்னா பெரிய தொழிற்சாலைக்கு தான் கொடுத்துருக்கோம், இல்ல இல்ல தொழிற்பேட்டைக்கு தான் வந்து பண்ணியிருக்கோம், மக்களுக்கு இல்லாம.
ம்.
இந்த முறை அப்படிலாம் யாரையும் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டாங்க. வீட்டு உபயோகத்துக்கு மின் கட்டணம் அதி-, அதிகரிப்பு, அஹ் வழிபாட்டு தலங்களா இருக்க கோயில் சர்ச்சு எல்லாத்துக்கும் மின் கட்டணம் அதிகரிப்பு, அதே போல சிறு குறு தொழிற்சாலைக்கு மின் கட்டணம் அதிகரிப்பு, பெரிய தொழிற்சாலைகளுக்கு மின் கட்டணம் அதிகரிப்பு, ஐடி நிறுவனத்துக்கு மின் கட்டணம் அதிகரிப்புன்னு எந்த ஒரு செக்டாரையும் விடல, எல்லாத்துக்கும் மின் கட்டணம் அதிகரிச்சு வச்சிருக்காங்க.
எல்லாருக்கும் இப்போ ஏற்றிட்டாங்களே. நான் காலங்காலம் எனக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு நூறு யூனிட் வராது, முடிஞ்சிடும் அப்படின்னு பார்ப்பேன்.
ஆ.
இப்போ அதுக்காக வச்சுருக்காங்களா இல்லை அதையும்?
இல்ல அது சொல்றாங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஜீரோல இருந்து நூறு யூனிட் பயன்படுத்துறாங்கல்ல அந்த வீட்டு மின்சாரம், அவங்களுக்கு அதே தான், அவங்களுக்கு மின்சார கட்டணம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஆமாம். ம்.
கூடுதலா அந்த கு-, ஒரு லைட் மின்சாரம் அங்க பழைய காலத்துல இருந்து குடிசைக்கு தராங்களே, அதுக்கு கிடையாது.
ஆமாம் ஆமாம். ஆ.
அதே போல இந்த விவசாயத்துக்கு பயன்படுத்துறாங்களே, அது நூறு யூனிட் வரைக்கும் அவங்களுக்கு கிடையாது.
ம்.
அதே விசைத்தறியில ஒரு குறிப்பிட்ட விசைத்தறிக்கு அவங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் அப்படியே தான் இருக்குன்னு இருக்காங்க. ஆனா அதுக்கு பதிலா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கட்டணத்தெல்லாம் கொண்டு வந்து எல்லாத்து மேலேயும் போட்டாங்க. ஏன்னா இந்த கட்டணம் கொடுக்கறது என்னதான் அந்த தள்ளுபடி பண்ணாலும் இதுக்கு ஒரு தொகை வரும்ல, அந்த தொகையை சரி கட்டுறதுக்காக இந்த கட்டணத்தை பிரிச்சு பிரிச்சு மீதி எல்லா தலையிலையும் வந்து கட்டி வச்சிருக்காங்க.
ம்.
இதுதான் நீ செஞ்சிருக்காங்க அவங்க.
இப்போ இவ்வளோ பண்ணிட்டாங்க இல்லையா? கவர்மெண்ட் சைடில் என்னதான் சொல்கிறாங்க?
அரசு தரப்புல என்ன வழக்கம் போல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பத்தாண்டு அதிமுக ஆட்சி நடந்துச்சுல்ல,
ம். இல்லை, அதிமுக ஆட்சி எப்போ நடந்தது?
அது நடந்தது பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் நடந்து முடிஞ்சு நீங்க மூணு வருஷம் ஆச்சு இவங்க வந்து. ஆனா இன்னுமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில அவங்க எந்த திட்டத்தையும் இன்னும் முன்னெடுக்கல, அதனால மின்சார உற்பத்தி குறைஞ்சு போச்சு, மின்சார பரிமாற்றத்தை எங்களை முடியல, மின்சார அந்த உபகரணம் இருக்குல்ல அதெல்லாம் பராமரிக்காம விட்டுட்டாங்க, எல்லாம் மோசமான நிலை போனதுனால எங்களுக்கு மின்சார சேதம் அதிகமா இருக்கு, மின்சார விலை அதிகமாகுது, இதை முறையா கொண்டு போக முடியல, அதனால இந்த நஷ்டம் வந்திருக்குன்னு ஒரு குண்டை வழக்கம் போல சொல்லியிருக்கிறாங்க.
ஓ. ம். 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 அதாவது அதிமுக ஆட்சி எப்பயோ பண்ணாங்க.
இதை தான் இன்னைக்கு சொல்லிருக்காங்க.
அவங்க பண்ணனால தான் இப்போ நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கு.
ஆமா ஆமா. இல்ல, அது இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதுக்கு விளக்கம் கேட்கிறோம், மக்கள் கேட்கும்போது அமைச்சர் யாருக்கு இது தைரியம் இல்லை. அமைச்சரோ முதல்வரோ ஏன் மின் கட்டணம் உயர்த்தணும்னு யாரும் சொல்ல.
ம். ம்.
அதுக்கு பதிலா தமிழ்நாடு மின் பகிர்மானம் மற்றும் உற்பத்தி கழகம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு ஆட்சி காலத்துல அப்பதான் வந்து மின் கட்டணம் வந்து அதிகமாகுது. என்னன்னா பதினொன்னு பன்னெண்டுல இந்த மின் பகிர்மான கழகத்துக்கு பதினெட்டாயிரம் கோடி கடன் இருந்திருக்கு அப்படின்னு அறிக்கை சொல்றாங்க. அந்த பதினெட்டாயிரம் கோடிங்கிறது படிப்படியா வருட வருடமா அதி அதிகரிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரும்போது அந்த கடன், வட்டி தொகை, கூடுதலா வாங்கின கடன் எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி மின் பகிர்மான கழகத்துக்கு கடன் இருக்குது.
ஆ.
இந்த கடனை எங்களால் தீர்க்க முடியல, அதுக்கு பதிலாக தான் மின் கட்டணம் உயர்னு ஒரு பக்கம். இன்னொரு கருத்தை என்ன சொல்றாங்கன்னா, வழக்கம் போல மத்திய அரசு ஏதோ குறை சொன்னதுனால அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு உதவி திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்துச்சு. அந்த உதவி திட்டத்துல ஜெயலலிதா அம்மையார் உயிரோட இருந்த வரைக்கும் கையெழுத்து போடவே இல்லை.
ம். ம்.
அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அவங்க மருத்துவமனை போகும்போது டக்குன்னு இங்க இருந்து அமைச்சரவை வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, உதவி மின் திட்டத்தை நாங்களும் சேர்ந்துக்கிறோம் அப்படின்ட்டு.
ஆ.
அதன் மூலம் என்ன ஆர்டிஎஸ்எஸ் ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீம் என்ன சொல்றதுன்னா, நாங்க இந்தியாவில இருக்க மொத்த உற்பத்தியை வந்து சரி பண்றோம், மின்சாரத்தை குறைக்கணும்னா நீங்க இந்த கட்டுப்பாடு கொண்டு வந்து ப்ரீபெய்ட் மீட்டர் இந்த மாதிரி நிறைய திட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அந்த திட்டத்துல இணையத்துனா இணையணும் அப்படின்னா நீங்க வருஷம் வருஷம் உங்க மின் கட்டணத்துக்கான எவ்வளவு செலவீடு பண்ணீங்க, எவ்வளவு வருமானம் வந்திருக்கு, எவ்வளவு வந்து நீங்க மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு உங்க அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்கீங்க, எல்லாமே கணக்கு வழக்கு கொடுத்தீங்கன்னா வருட வருடம் படிப்படியா அந்த செலவு குறைக்கப்படும் சொல்லியிருக்காங்களா.
ம்.
அதை காரணமா சொல்லி அவங்க வந்து இவங்க ஏத்த சொல்லிட்டாங்க வருஷம் வருஷம், அதனால நாங்க ஏத்தி ஆகணும்ட்டு இன்னொரு காரணத்தை கூடுதலா சொல்லியிருக்காங்க. இதுதான் தமிழ்நாடு அரசோட நிலைப்பாடா அமைச்சர் சொல்ல அதிகாரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அமைச்சர் யாரும் இது வரைக்கும் மக்களை சந்திக்கவே தயாரா இல்லை.
அதாவது இவ்வளோ கோடி கடன் இருக்கு. இந்த கடனை யார் இப்ப அடைக்க போறது? பொதுமக்கள் தான்.
பொதுமக்கள் தான் அடைக்கணும். அதுதான் என்ன மின்சார வாரியம் கடன் ஒரு பக்கம் இதை சொல்றாங்களே, இதை நம்ம ஒத்துக்கிறோம். சரி, நீங்க சொல்றீங்க ஒன்றிய அரசுங்கிறீங்க, இல்ல மத்திய அரசு, ஏதோ சிக்கலாக ஒத்துக்கிறோம். ஆனா இன்னொரு முக்கிய பிரச்சனை ஊழல், லஞ்சம். அங்க இருக்க அதிகாரிகள் எல்லா மின்சார இணைப்புக்கும் காசு வாங்குறாரு, எல்லா பராமரிப்புக்கும் டெண்டர் விடப்பட்டு அந்த டெண்டர்ல ஏகப்பட்ட குளறுபடி வழக்குகள் பல இன்னும் நீதிமன்றத்தில் நிக்குதுல்ல.
ம்.
இதையெல்லாம் அவங்க பேச மறுக்கிறாங்க. லஞ்சம், ஊழல், அதுல அந்த குளறுபடி, மின்சாரம் சரியா பராமரிக்க வீணா போறது, இல்ல தனியார் மின் திருட்டு, இல்ல அரசியல்வாதிகள் வீட்டுக்கு கொடுக்க போற மின்சார இணைப்புல இருக்கிற மின் குளறுபடி, இது எதுவுமே பேசாம ஒட்டுமொத்த சுமை யார் மேல கொண்டு வந்து வைக்கிறாங்க?
பொதுமக்கள் தான்.
பொதுமக்கள் மேலதான். அதுதான் இன்னைக்கு வந்து சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குது. அதனால இனிமே நம்ம நினைக்கிறோம் இங்க லைட்டை போடு அங்க லைட்டை போடலாம் இல்லை, எங்க லைட்டை போட்டாலும் ஒண்ணுதான் உங்களுக்கு. நீங்க வீட்டுல பயன்படுத்தினாலும் தொழிற்சாலை ஒரே கட்டணம் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ இவ்வளோ பிரச்சனை போகுதுண்ணே. இப்ப எல்லாம் வச்சுட்டாங்கண்ணே. இதை குறிச்சு இப்ப இருக்க அரசியல் தலைவர் என்னதான் சொல்றாங்க?
ஆ சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறந்த ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு செயலற்ற அரசு, இந்த ஒரு பொம்மை முதல்வர் இருக்காரு, இவரை வச்சு நீங்க என்ன பண்ண முடியும்? இவர் அதனால என்ன பண்ணிருக்காருன்னா ஒட்டுமொத்த சுமையை தூக்கி மக்கள் மேல இறக்கி வச்சிருக்காங்க. இது முறையல்ல, இந்த ஆட்சி இனிமே ஆள தகுதியே இல்லைன்னு அவர் ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. முத இது ஒரு நல்ல கருத்து.
ம்.
அடுத்து பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் அவரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவர் தெளிவா என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு திட்டத்தை குறை சொல்றதா விட்டுட்டு நீங்க ஆக்கப்பூர்வ பூர்வமா இந்த மரபுசாரா எரிசக்தின்னு சொல்லுவோம்ல, சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறது, காற்றாலை மின்சாரம், இதெல்லாம் தயாரிக்க சொல்லி மத்திய அரசு ஏகப்பட்ட நிதி கொடுக்குது.
ம். ம்.
அது எதுவுமே தமிழ்நாடு முறையா பயன்படுத்தல. அதை பயன்படுத்தினா இவ்வளவு கடன் தேவையில்லை.
ஆமா.
ஏன்னா கடந்த வருடம் மட்டும் இந்த மின்சார வாரியம் வந்து அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கு. இது மின்சாரத்தை பக்கத்து மாநிலங்கள்ல வெளி தனியார் நிறுவனத்தில் கடன் வாங்கியிருக்குன்னு அண்ணாமலை அவர்கள் புள்ளி விவரத்தோட கொடுத்திருக்கிறாரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அன்புமணி ராமதாஸ் பாமக தலைவர் இருக்கார், அவரு தெளிவா சொல்றாரு, இந்த மின்சார வாரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல என்ன சொன்னாங்கன்னா, நாங்க கூடுதலா கட்டணம் விதிச்சு அப்பயும் ஏத்திட்டாங்க ஒரு முறை.
ம். ம்.
அப்ப என்ன சொன்னாங்க, கூடுதலா விதிச்ச கட்டணம் மூலம் என்ன கிடைக்குன்னா மின்சார வாரியத்துக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, முப்பத்தஞ்சாயிரம் கோடி கிடைச்சிட்டா அந்த கடன் கம்மியாகும், விலைவாசி குறைப்பாங்கன்னு பார்த்தா இப்ப என்ன சொல்றாங்க, அந்த வாங்கின காசு எங்களுக்கு பத்தல, இன்னும் கூடுதல் கடன் சுமை, கடன் சுமை வந்துருச்சு, அந்த கடன் சுமையை குறைக்கணும்னா மீண்டும் மின்சார கட்டணம் ஏத்தணும்னு சொல்றது முறையே கிடையாது.
ம்.
அதனால அரசு அது ஆளுந்தகரை இழந்துருச்சுன்ட்டு அன்புமணி ராமதாஸ் ரொம்ப காட்டமா தான் பேசியிருக்காங்க. இவங்க மூணு பேர் அறிக்கையும் தமிழ்நாடு அரசுடைய மின்சார வாரியத்தில் நடக்கிற குளறுபடிகளும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
ம்.
அதனால இது வந்து மக்கள்கிட்ட பெரும் கவனத்தை பெறுங்க. ஏன்னா மின்சார பிரச்சனைங்கிறது மின்சாரத்தோட விலை உயர்த்தப்பட்டா என்ன ஆகும் அப்படின்னா எல்லா அத்தியாவசிய பொருளும் உயரும். ஏன்னா அத்தனைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் பொருளை வைக்கணும்னா ஃப்ரிட்ஜ் வேணும், ஒரு கடை ஷோரூம் போனீங்கன்னா உங்களுக்கு அங்க வந்து ஏசி வேணும், ஃபேன் வேணும், கூடுதலா விளக்கு போட்டாகணும், வெளியே விளக்கு போட்டோம், ஃபோக்கஸ் லைட், எல்லா கடை வணிக வளாகங்கள் மற்றும் வீடு எல்லாத்துலையும் இனி மின்சாரம் அத்தியாவசியம்.
ஆமா. ம்.
இந்த அத்தியாவசிய பொருளா இருக்க மின்சாரத்துக்கான விலை உயர்த்தப்படுவதன் மூலம் இது எல்லா பொருளும் விலையேற்றத்தை குறிக்கும் அப்படின்ட்டு வணிக சங்கங்களும் இது கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
இப்போ பிரச்சனை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் வந்துடுச்சு.
ஆ கண்டிப்பா மக்களுக்கு என்ன, ஆமா வழக்கம் போல என்ன மக்கள் ஒரு அறிக்கை விடுவாங்க.
இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ம்.
போன முறை இதே மாதிரி கூத்து நினைச்சு இதே மாதிரி சொன்னப்ப தமிழ்நாடு அரசு பெரிய மனசு பண்ணி ஒரு பத்து காசு குறைச்சாங்க, ஒரு யூனிட்டுக்கு பத்து காசு குறைக்கிறேன்னு சொன்னோன்னே எல்லாம் அமைதியாயிட்டாங்க. அதே போல இந்த முறையும் இந்த முறை ஒரு குறைவாக தான் ஏற்றிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அதனால அதுல இருந்து ஒரு சில காசுகள் குறைக்கப்படலாம், அவ்வளவுதான் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் தீவிரமா போராட்டம் நடத்தணும் மக்கள் நம்புறாங்க.
மொபைல் சார்ஜ் போடணும்னு சொல்றாங்க போல என் வீட்ல.
ஆமா,
என்ன நான் என்ன பண்ணேன், ஆஃபீஸ் தான் வர போறேன், ஆஃபீஸ் தான் சார்ஜ் போட போறேன், ஆஃபீஸ் தான் படுத்துன்னு தூங்க போறேன்.
ஏப்ப அந்த ஆபீஸ்காரன் போது பூட்டுப்பா.